Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to Triple One Tarot in Tamil. One second. Yeah. Okay, so ஒரு கலெக்டிவ் ரீடிங் பார்க்கலாம். What is next in your life பார்க்கலாம். ஓகே, உங்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன இருக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் அதுக்கு சாய்பாபாவோட கைடன்ஸ் என்ன, மெசேஜஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? So what is next in your life? So let's see. இது வந்து ஒரு கலெக்டிவ் டைம்லெஸ் ரீடிங். எப்போ நீங்கள் பார்க்குறீங்களோ அப்போ இது பொருந்தும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ கலெக்டிவ் ரீடிங்குமே ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் வந்து பொருந்துறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. So let's see what is next in your life. Let's see what is next in your life. Please spirit, what is next in their life for those who are watching this? Three of Pentacles, Chariot, முன்னோக்கி போக போறீங்க. ஓகேவா? ஸோ உங்களுடைய லைஃப்ல அடுத்த கட்டமா நீங்க முன்னோக்கி போக போறீங்க. ஸோ இதை வந்து எப்படின்னா, எதை முன்னோக்கி போகலாம்னா, நீங்க யாரு அப்படின்றத உங்க திறமையை வந்து வெளியே காட் வெளிக்காட்டக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வரும். சில பேருக்கு வந்து நியூ ப்ராஜெக்ட்ஸ் வரலாம், டீம் ஒர்க் இருக்கலாம். ஓகேவா? இல்லை டீமாக ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ அதில் நீங்கள் யாரு அப்படின்றத ப்ரூவ் பண்ண போறீங்க, உங்களுடைய டேலண்ட்டை காட்ட போறீங்க. ஸோ ஃபோக்கஸ்டாக வந்து ஒர்க் பண்ணும்போது நான் சொல்கிறதெல்லாம் பாசிபிலிட்டி இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணணும். ஸோ முன்னோக்கி, அதாவது திறமையை வந்து நீங்கள் காட்ட போறீங்க, வெற்றியை நோக்கி போறீங்கன்னு நான் சொல்கிறேன் இல்லையா? பட் ஒரு கண்டிஷன் அங்கே என்ன இருக்குன்னா, நீங்கள் ஃபோக்கஸ்டாக வந்து ஒர்க் பண்ணும்போது அந்த வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கான வாய்ப்புகளும் வரலாம். ஸோ உங்கள் கரியர் ரிலேட்டடாக ஆர் ஜாப் ரிலேட்டடாக உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா வருது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் வந்து மேபி மற்றவங்க மற்ற விஷயத்தை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்திருக்கலாம். அது மூலமாக நீங்கள் ஸ்டெப் எடுக்காமல் இருந்திருக்கலாம். பட் இப்போ வந்து நீங்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை பார்க்கறதுக்கு நீங்கள் ஸ்டெப் எடுக்கிறீங்க. ஓகேவா? Wow, Queen of Pentacles. So இண்டிபெண்ட்டாக இருக்கணும், ஃபினான்ஷியலாகவும் சரி இமோஷ்னலாகவும் சரி இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து நீங்கள் வருவீங்க. ரைட்? ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து தனித்துவத்தோட இருக்க முடியுமோ அந்த அளவுக்கான ஒரு உழைப்பை வந்து நீங்கள் போட போறீங்க. ஓகே, ஸோ ஒரு நல்ல ஸ்டேட்டஸ் வந்து இருக்க போகுது உங்களுக்கு. Eight of Swords.
ஃபினான்ஷியலா உங்க நிலை உயர்றதுக்கான ஒரு உழைப்பு வந்து நீங்க போடுவீங்க. சில விஷயங்கள் வந்து நீங்களா வந்து ஒரு இல்யூஷன்ஸ் உங்களுக்குள்ள இருக்கலாம். இது முடியுமா, இது முடியாதா என்னால, ஓகே, நிறைய வந்து உங்களை நீங்களே கட்டுப்பட்டு கட்டுப்படுத்தி வச்சிருக்கலாம், கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கலாம். இல்ல தேர்ட் பர்சன்ஸ் பேச்சுனால சில குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இல்ல மத்தவங்க உங்களை வந்து ஒரு சிலர் ஒரு சில தேர்ட் பார்ட்டிஸ் உங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா என்ன அப்படின்னா வந்து அதுல இருந்து நீ உங்களால வெளியே வர முடியும். அது வந்து ஜஸ்ட் அன் இல்யூஷன் தான், அது உண்மை கிடையாது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இப்படி எந்த ஒரு இதுலயும் சிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதை விட்டுருங்க. உங்களை நீங்களே குறைச்சி எடை போட்டுட்டு இருந்தா அதை விட்டு வெளியே வந்துருவீங்க. ஓகே, வெளியில வந்துடலாம். அதுக்கப்புறம் ஆ one second. So ten of Pentacles, King of Wands. Hmm wow, very fine. அதாவது இப்போ ஜாப் தேடி ஜாப் ரிலேட்டடா உங்களுக்கு ஒரு ஜாபுக்கான வாய்ப்பு இருக்கலாம் சில பேருக்கு. அண்ட் நீங்க கரியர் ரிலேட்டடா வந்து முன்னேறி போறீங்க. டென் ஆஃப் பென்டகிள்ஸ் பார்க்க முடியுது. நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும் கண்டிப்பா. அது மூலமா உங்க ஃபேமிலியில ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஓகேவா? சில பேர் எப்படின்னா நீங்க ஒர்க் பண்ற பிளேஸ்ல உங்களுக்கு இல்ல உங்க டீம்ல உள்ள ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து உங்க மேல ஒரு அட்ராக்ஷ அட்ராக்டிவா இருக்க வாய்ப்பு இருக்கு. மேபி அவங்க ஒரு டீம் லீடரா கூட இருக்கலாம். இது வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா தெரியுது, யாருக்கோ பொருந்தலாம். ஸோ இல்லை நீங்க அந்த ஒர்க்கை வந்து ரொம்ப பிடிச்சி பண்ணுவீங்க. நீங்களே கூட ஒரு லீடர்ஷிப் ரோல்ல இருக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்து எடுத்துட்டு போகலாம். ஓகே, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல நீங்க வந்து ஒரு ஒரு லீடர்ஷிப் ரோலுக்கு வர்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. Okay, so what is next in your life? சில பேருக்கு அந்த ஒரு அந்த மாதிரி தன்மை உள்ள ஒரு பர்சன் வந்து உங்களை தேடி வரலாம். What is next in your life? Let's see. நிறைய கார்ட்ஸ் வருது. Let's see what is next in your life. What is next in your life? So விடுபட போறீங்க. ஓகே, சில இல்லூஷன்ஸ்ல இருந்து நீங்க விடுபட போறீங்க. அண்ட் உங்களுக்கு வந்து சில கஷ்டங்கள்ல இருந்து நீங்க விடுபட போறீங்க.
ஒரு நம்பிக்கையோட வந்து நீங்க முன்னேறி போக போறீங்க. அண்ட் உங்களுக்கான ஒரு குட் நியூஸ், குட் கம்யூனிகேஷன் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. கரியர் ரிலேட்டடா மேக்சிமம் நான் பார்க்குறேன். ஜாப் ரிலேட்டடாகவும் உங்களுக்கு குட் கம்யூனிகேஷன் வரும். நீங்க அதை நோக்கி ஒரு எனர்ஜெட்டிக்கா வந்து எஃபர்ட் போட போறீங்க. இது வரைக்கும் நீங்க போடாம இருந்திருக்கலாம். ஸோ இனிமேல் தான் வந்து நீங்க எனர்ஜெட்டிக்கா உங்களுடைய எஃபர்ட்டை வந்து போட போறீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டடா. Because நீங்க வந்து ஒரு ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் பர்சனா இருக்கணும் அப்படின்றதுல தீவிரமா இருக்க போறீங்க. Okay, so let's see. So what is next in your life? What is next? Please spirit. Eight of Pentacles. Yes, இது வரைக்கும் நீங்க செய்ய முடியுமா முடியாதா, என்னால முடியாது ஆகாது அப்படின்னு வந்து உங்களுக்குள்ள ஒரு கண்ட்ரோல் கட்டுப்படுத்தி வச்சிருந்துருக்கலாம். இது வே இது எனக்கு வேண்டாம், இது சரி வராது, சில குழப்பங்கள் அதுல எல்லாம் இருந்து கண்டிப்பா விடுபட போறீங்க. விடுபட்டு உங்களுடைய முயற்சியை வந்து போட போறீங்க, பிஸியா இருக்க போறீங்க. ஓகேவா? ஸோ தேவையான அளவுக்கு தேவைக்கு அதிகமாகவே உங்களுடைய எஃபர்ட் வந்து இருக்க போகுது. அண்ட் அதுல உங்களுக்கு சில பேருக்கு வந்து ப்ரமோஷன் ரிலேட்டடா நீங்க இது வரைக்கும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம இருந்தா அது ரிலேட்டடா நீங்க எஃபர்ட் போடுங்க. அவ போடும்போது உங்களுக்கான ப்ரமோஷன் வரும். உங்க உழைப்புக்கு ஏற்ற பலன் வந்து கண்டிப்பா வரும். ஓகே, இதுலயும் வந்து ஜெயிச்சு, அதாவது ஒரு போராட்டம் இரு இருக்குது, இருந்தாலும் கண்டிப்பா வந்து அதுல ஒரு சக்சஸ் இருக்கும். ஓகேவா? வா, ஹை பிரிஸ்டஸ் ஹெரஃபன், ம் சூப்பர். ஸோ உங்களுக்கான இங்க டெவில் ஜஸ்டிஸ் ரைட், இதே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ சில பேருக்கு வந்து எப்படின்னா ஒரு இன்ஜஸ்டிஸ் நடந்திருக்கலாம், அநியாயங்கள் வந்து நடந்திருக்கலாம். ஸோ நிறைய சுத்தி இருக்கிற பர்சன்ஸோ இல்லை தேர்ட் பர்சன்ஸ் மூலமா உங்களுக்கு கெடுதல்கள் நடந்திருக்கலாம். பட் அதுக்கான அந்த டாக்ஸிக் சுச்சுவேஷன் உங்களுக்கு நடந்திருக்கும் இல்லையா, அதுக்கான ஜஸ்டிஸ் வந்து கண்டிப்பா வரப்போகுது. இங்க ஹெரஃபன் ஹை பிரிஸ்டஸ் பார்க்கும்போது ஆஹ் ஒரு சிலர் வந்து பார்ட்னரா இருக்கிறீங்க அப்படின்னா பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டு டிவைன் பார்ட்னர் பார்ட்னர்ஸா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, உங்களுக்கும் சரி உங்க பர்சனுக்கும் சரி ரொம்பவே இன்ட்யூஷன் ஒர்க் அவுட் ஆகும். நீங்க ரெண்டு பேருமே மற்றவங்களுக்கு கைட் பண்ணக்கூடியவங்களா இருப்பீங்க. ஓகேவா? அண்ட் ரெண்டு பேருமே மோஸ்ட் அட்ராக்டிவ் பர்சனா இருப்பீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அட்ராக்ட் அட்ராக்ஷன் இருக்கும். என்னதான் போராட்டம் இருந்தாலும் ஓகே, சப்போஸ் பார்ட்னர் இல்லை அப்படிலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய டிவைன் கவுண்டர் பார்ட்டை வந்து நீங்கள் மீட் பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கான ஒரு சரியான பார்ட்னர் இதுவரை இல்லாமல் இருந்திருக்கலாம். சில பேருக்கு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருந்திருக்கலாம். பட் அதுலேருந்து விடுதலை வரும். விடுதலை வந்து உங்கள் நிலைமை சீராகும். அண்ட் உங்களுக்கான ஒரு நீங்கள் வந்து ஒரு டிவைன் கவுண்டர் பார்ட்டோட உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்ல வந்து நெக்ஸ்ட் அது இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, உங்களுடைய டிவைன் கவுண்டர் பார்ட் வந்து உங்களை வந்து சேருவாங்க. இது ஒரு ரொம்பவே வந்து ஒரு good news, right? Excellent. So சில பேருக்கு வந்து கைடன்ஸ் வந்து கிடைக்கும். டிவைன் கைடன்ஸ் கிடைக்கலாம். ஸ்பிரிச்சுவல் பர்சனை நீங்கள் மீட் பண்ணலாம். இல்லை யாராவது ஒரு குரு வந்து உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து நீங்கள் கேளுங்க அவங்கள்ட்ட, உங்களுக்கான முன்னேற்றத்தை வந்து அவங்க தருவாங்க. ஓகே, உங்களுடைய குரு. ஸோ த்ரூ மெடிடேஷன் நீங்கள் உங்கள் குருவை வந்து காண்டாக்ட் பண்ண முடியும் உங்களால். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு saibaba பாபாவுடைய கைடன்ஸ் என்ன, உங்களுடைய இந்த இந்த சுச்சுவேஷன்ல அவருடைய கைடன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ சில பேருக்கு வந்து டிவோர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணி கிடைக்காம இருக்கு, இன்னும் வெயிட் பண்ணிருக்கீங்க, எஃபோர்ட் போட்டிருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்லேருந்து உங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்கும். ஓகேவா? பல போராட்டங்களுக்கு அப்புறமா உங்களுக்கான ஒரு சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக இருக்க போகுது, right? So what is this uh, guidance guidance for you from Baba? தெய்வீக தருணம், டிவைன் டைமிங்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்க. உங்களுடைய கவலை எல்லாம் வந்து தீரும், ரைட்? அவருடைய கைடன்ஸ் அதுதான். அவசரப்பட வேண்டாம். இப்போ வந்து நீங்க ஒரு டிவைன் டைமிங்காக காத்துட்டு இருங்க. எது எப்போ நடக்கணுமோ அது அப்போ சரியாவே நடக்கும், ரைட்? உங்களை வந்து சேரணும் அப்படின்னு இருந்தா அது கட்டாயமா உங்களை வந்து சேரும். ம் ஸோ எந்த ஒரு கவலையா இருந்தாலும் அவருடைய புனித அக்னியில போட்டு எரிச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்க ஃப்ரீ ஆயிருங்க, அது அவர் பார்த்துப்பார். ஓகேவா? எல்லா கவலையும் பாபாவுடைய ஆஹ் திரு பாதங்களை வந்து சப்மிட் பண்ணிருங்க. ஓகேவா? சரண்டர் பண்ணிருங்க. அவர் கண்டிப்பா வந்து உங்களுக்கான சொல்யூஷனை வந்து கொடுப்பாரு. உங்களுடைய கோபம், கவலை, பயம், அப்புறம் எல்லாமே நோய் ஏதாவது ஹெல்த் ரிலேட்டடா ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, அது இந்த ஹெல்த் ரிலேட்டடாக இருக்க ப்ராப்ளம் வந்து நீங்கள் சரி பண்ணிக்க முடியும். எப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்து பாருங்க. உங்களை வந்து கொஞ்சம் ஹாப்பியாக வச்சு பாருங்க. உங்களை உங்களுக்கு கேர் எடுத்துக்கோங்க. ஓகேவா? உங்களை கவனிங்க. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டீங்கனாலே முக்கால்வாசி நீங்கள் வந்து ஹெல்த்தை வந்து சரி பண்ணிக்க முடியும். ஒரு கால்வாசி தான் உங்களுக்கு மெடிசன் தேவைப்படும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்ணுங்க. அதுக்கு வந்து மெடிடேஷன் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்குள்ள நீங்களே சொல்லி வைங்க, சரியா? நான் எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரே ஒரு கொஸ்டின் என்னன்னா, நீங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, ஆனா ஒருத்தர் சொன்னா கேட்பீங்க. அவங்க யாரு அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. Right? Take your time. Pause போட்டு வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஆன்சர் தெரியும். இப்போ பாஸ் எடுத்துட்டு நீங்க பாருங்க, அது யாருன்னா நீங்க தான். நீங்க சொன்னா நீங்க கேட்பீங்க கண்டிப்பா. ஸோ வேற யார் சொன்னாலும் வந்து நம்ம அவ்வளோ பர்ஃபெக்டா கேட்க மாட்டோம். ஆனா நீங்க சொன்னா நீங்க கேட்பீங்களா? அப்போ உங்களுக்குள்ளே சொல்லி வைங்க, நான் இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வச்சுட்டு என்ன பண்ண போறேன், இது எனக்கு தேவையில்லை. ஓகே, அதான் பாபா இருக்கார்ல, பாபா காலடியில சமர்ப்பிக்கிறேன், இல்ல உங்களுக்கு பிடிச்ச குரு, ரைட்? ஸோ ஃபர்ஸ்ட் அந்த ஸ்ட்ரெஸ் உங்களுக்குள்ள வேண்டான்றதை உங்களுக்குள்ள சொல்லி வைங்க. இல்ல அது எனக்கு வேணும், அது இருந்தா தான் எனக்கு நல்லா இருக்கு அப்படின்ற ஃபீலிங் இருந்தா அந்த ஸ்ட்ரெஸ் இருந்துட்டே இருக்கும். அப்போ வந்து அந்த நோய் அப்படின்றது இருக்கும். பட் அந்த ஸ்ட்ரெஸ் இல்லை அப்படின்னா அந்த நோயும் வந்துட்டு காணாம போயிடும். ஸ்ட்ரெஸ் வர்ற அந்த செகண்டு அதை அப்படி கிராஸ் பண்ணிருங்க. ஓகே, ஒரு வருத்தம் வருதா அந்த செகண்ட் அந்த வருத்தத்தை கிராஸ் பண்ணிருங்களா. இதை வந்து பிஹேவ் ஐ மீன் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஓகேவா? ஸோ கண்டிப்பா அது ஒர்க் அவுட் ஆகும். So let's see anything else Baba please. So guidance for you. அதுவும் இன்னைக்கு எயிட் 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 போர்ட்டல் இந்த பீரியட்ல வந்து கைடன்ஸ் பார்க்குறோம். வியாழக்கிழமை வருது, எல்லாமே சூப்பராக இருக்கு, ரைட்? உங்க உங்க இதுல வந்து உம் வாழ்க்கையில ஒரு விஷயம் திருப்பி திருப்பி நடக்குது அப்படின்னா அதுல இருந்து அது என்ன லெசன் சொல்ல வருது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றாரு. மோரோவர் கடந்து போங்க. ஒரு பக்கத்துல இருக்கீங்க, புக்ல வந்து ஒரு பக்கத்தை எடுத்து படிக்கிறீங்க அப்படின்னா அதே பக்கத்துலயா இருப்போம், இல்ல இல்ல நெக்ஸ்ட் பேஜ் போவோம் இல்லையா? அந்த மாதிரிதான் இப்போ ஒரு துன்பம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குன்னா அது அப்படியே இருக்க போறது கிடையாது. எப்படி புத்தகத்துல அடுத்த பக்கத்துக்கு போறோமோ அதே மாதிரி வாழ்க்கையில நீங்க உங்களுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி போவீங்க அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கையை வந்து அவர் கொடுக்குறாரு. ஓகேவா? சில கெட்ட அத்தியாயங்கள் இருக்கதான் செய்யும், ரைட்? வாழ்க்கையில சில கெட்ட தருணங்கள் இருக்கதான் செய்யும். பட் நம்பிக்கையோட இருந்தீங்கன்னா அதுக்கு அடுத்ததை வர்ற வரைக்கும் பொறுமையாவும் நம்பிக்கையாவும் இருந்தீங்கன்னா அடுத்து வரப்போற அந்த சந்தோஷத்தை வந்து நீங்க அனுபவிக்க முடியும். ஓகேவா?
So tarot வந்து கதறி கதறி எல்லாருக்கும் சொல்றது என்ன அப்படின்னா, கவலைப்பட வேண்டாம், ஸ்ட்ரெஸ் வேண்டாம், ஓவர் திங்கிங் வேண்டாம், உன் கடமையை செய்யி, சந்தோஷமா இரு, ஹாப்பியா இரு, ஓகேவா? ஆஹ் இதுதான் வந்து tarot tarot ஃபுல்லா வந்து ரிப்பீட்டடா உங்களுக்கு சொல்லுது. எல்லா ரீடிங் மூலமாவும் உங்களுக்கு சொல்றது அதுதான். ஸோ ஏஞ்சல்ஸோ டிவைனோ த்ரூ tarot வந்து நமக்கு நம்மள்ட்ட பேசுறாங்க, நம்மளை வழி நடத்துறாங்க, ஓகேவா? ஸோ இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு உங்க குரு கண்டிப்பா வழி நடத்திட்டு இருக்காரு, பாபாவும் வழி நடத்திட்டு இருக்காரு. நீங்க எப்ப அதை உணர முடியும் அப்படின்னா, உங்களுடைய கவலைகளை வந்து குருட்டையோ உங்க பாபாட்டையோ வந்துட்டு நம்ம சரண்டர் பண்ணும்போது தான் நம்ம அவங்களுடைய அந்த கிரேஸை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும், ஓகேவா? அவர் கேட்கிறாரு பாருங்க, why fear when I am there. இதான் அவருடைய பிளெஸிங். நான் கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. Okay, in serving others you serve me, right? So மற்றவங்களுக்கு நீ சர்வ் பண்றது மூலமா நீ எனக்கு சர்வ் பண்றேன்னு சொல்றாரு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு என்ன விதத்துல ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த விதத்துல ஹெல்ப் பண்ணுங்க. அட்லீஸ்ட் பேச்சுக்களாலேயோ ஒரு எண்ணங்களாலேயோ ஒரு ஹர்ட் பண்ணாமலாவது இருக்கலாம், அதுவே பெரிய ஹெல்ப், ஓகேவா? தவறா புரிஞ்சிட்டு ஹர்ட் பண்றதை விட்டுறலாம். ஸோ ஒரு விஷயம் சொன்னா நான் பதிலுக்கு இது சொன்னாதான் எனக்கு மனசு ஆறும் அப்படின்ற மாதிரி இருக்க தேவையில்லை. ஸோ இதுவே அந்த வார்த்தைகளால நம்ம மற்றவங்களை காயப்படுத்தாம இருக்கிறதே ஒரு விதத்துல வந்து பெரிய சர்வ சர்வீஸ் தான், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஸோ அவாய்ட் பண்ணிருங்க நெகட்டிவா பேசுறது, அது எல்லாத்தையுமே வந்து நீங்க அவாய்ட் பண்ணுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ எனி சாரி பிளெஸ்ஸிங்ஸ், இன்னும் வேற ஏதாவது பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கா பார்க்கலாம். Finally last one blessings, please Baba, please put it. Wow, perseverance. ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க விடாமுயற்சியா பாடுபட்டுட்டே இருக்கீங்க, ஓகேவா? லைக் ஸோ அந்த அந்த முயற்சியில வந்துட்டு இப்போ ஜெயிக்கலனாலும் நீ அதை விட்டு விலக வேண்டாம். உனக்கு வந்து உன்னுடைய விடாமுயற்சிக்கான பலனை நான் கண்டிப்பா தருவேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அதுதான் உங்களுடைய பிளெஸ்ஸிங். ஸோ உங்களுடைய முயற்சியை வந்து விட வேண்டாம், அதை நோக்கி நீங்க உங்களுடைய பயணத்தை வச்சுக்கோங்க, ரைட்டா? அதுக்கான ரிசல்ட் வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு வரும். Okay, you will be happy.
ஸோ உண்மை எதுவோ அதை ஏற்றுக்கணும். ஏற்றுக்க ஏற்றுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. உங்கள் மைண்டை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கோங்க. நெகட் இந்த டெவில் அப்படின்றது சுற்றி இருக்கிற பர்சன், டாக்ஸிக் பர்சன், டாக்ஸிக் சுச்சுவேஷனாகவும் இருக்கலாம். நமக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸு, ஓவர் திங்கிங், அதெல்லாமே டாக்ஸிக் தானே, அதுவும் இருக்கலாம். சரியா? அப்போது அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் மைண்டை பேலன்ஸ்டாக வச்சுக்கும் போது உங்களுடைய டிவைன் கவுண்டர் பார்ட்டை நீங்கள் ரொம்ப ஈஸியாக வந்து மீட் பண்ண முடியும். ம் ஓகே, ஸோ நம்பிக்கையோடு இருங்க. Wish you all success. So ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். அண்ட் thank you for வாட்சிங். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் ரெசனேட் ஆகுது கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஓகே, ஸோ டுடே நமக்கு ட்ரிபிள் எயிட் போர்ட்டலில் இந்த ரீடிங் பார்க்குறதுனால நீங்கள் ஈவன் கமெண்ட்ல வந்து ட்ரிபிள் எயிட் டைப் பண்ணி பாபாவோட பிளெஸ்ஸிங்கை வந்து அவருடைய பிளெஸ்ஸிங்க்கு வந்து thank பண்ணுங்க. Okay, so thank you for வாட்சிங். I will meet you my next video. Take care, bye.